கிறிஸ்துமஸை முன்னிட்டு தஞ்சையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்து ஊர்வலமாக சென்றது அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. கும்பகோணத்தில் தூய மரியன்னை ஆலயத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கிறிஸ்துமஸை முன்னிட்டு கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்து ஊர்வலமாக சென்றனர். தூய மரியன்னை ஆலயத்தில் தொடங்கிய ஊர்வலம் பெரிய கடை வீதி மற்றும் தலைமை தபால் நிலையம் உட்பட முக்கிய வீதிகள் வழியாக நிறைவு நிறைவு பெற்றது. பாகிஸ்தான் தீவிரவாதிகளால் உயிரிழந்த மாணவர்களுக்கு ஊர்வலத்தின் போது மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது.
என்றாலே கொடுப்பவர் என்பவர் என்பதுதான் பொருள். இன்று ஆயிரத்தி ஒரு தாத்தாக்கள் இந்த அருமையான கும்பகோணம் நகர் முக்கியமான வீதிகளின் வழியாக வலம் வரப்போகிறார்கள். அவர்கள் சமாதானத்தையும் அன்பையும் ஆறுதலையும் ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் உங்களுக்கு கொடுக்க போகிறார்கள். அவர்கள் கொடுப்பதை பெற்று நீங்களும் வாழ்க்கையிலே வளமுடன் வாழ வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன்.